அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் 7 மற்றும் 8 ரெண்டு தேதிகள்லையுமே ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி வருதுங்க. இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், பண கஷ்டம் நீங்கும், கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்து ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா? அந்த அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு குச்சியை வந்து நம்முடைய நிலைவாசலில் கட்டி வைப்பதன் மூலமாகவே கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த குச்சி வந்து வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் வந்துட்டு யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கணும். அதனால் அது என்ன குச்சி, அதை முறைப்படி எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த 3 வீடியோக்களுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆவணி மாதம் 20ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய குபேரருக்கும் உரியது அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வீடுகளில் லக்ஷ்மி குபேர பூஜையும் இந்த வியாழக்கிழமை நாளில் தான் செய்வாங்க. மேலும் இன்னைக்கு கூடுதல் சிறப்பாக 5ங்கிற தேதி வந்திருக்குது. இந்த 5 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரிய எண்ணை குறிக்குது. அடுத்து இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அற்புதமான ஒரு பணவசிய எண் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமே நமக்கு அருமையாக வந்து அமைச்சு தரும். அதாவது இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு செய்வதற்கும் அந்த நம்பர் சேர்க்கையை பயன்படுத்துவதற்கும் அற்புதமான ஒரு நாளாக வந்து இருக்கும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு அதே மாதிரி ஒரு அற்புதமான நாளாக தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. 2 சிறப்பு இருக்குது, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆங்கில தேதி 5, அதே போல் தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா 20. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்கள், 520. நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த 520 அப்படிங்கிறது பணவசியத்தை எவ்வளவு வேகமாக நம்மளை நோக்கி ஈர்த்து வர செய்யுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்துட்டு ஒர்க் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது பணவசியத்துக்கு இந்த 520 வந்து சொல்லலாம். அடுத்த காம்பினேஷன் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 9 7 வந்துட்டு ஒர்க் ஆகுது. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடமானது 2024. இதில் வரக்கூடிய 2 + 2 4, 4 + 4 8, இந்த இடத்துல 8ங்கிற சேர்க்கை வருது. அடுத்து மாதம்னு பார்த்தீங்கன்னா 9, அதாவது 9 அப்படிங்கிற சேர்க்கை கிடைக்குது. அடுத்து தேதி பார்த்தீங்கன்னா ஆங்கில தேதி 5, அதே போல் தமிழ் தேதியில் வரக்கூடிய இந்த 20, 2 + 0 ஆட் பண்ணும்போது வரக்கூடிய எண் 2, மேலே இருக்கிற அந்த 5ஐயும் 2வையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 7. எப்படி பார்த்தாலும் இன்று பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் பணவசியத்துக்காக எத்தனை லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு செஞ்சிருந்தீங்கனாலும் சரி, செய்யாமல் இப்போ தான் புதுசாக செய்ய போகிறீங்கனாலும் சரி, முதல் முறையே உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ளே இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது தான் அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய வீட்டிலே இல்லை, ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டால் எங்கேருந்து வேணால் செய்யலாம். ஏன்னா எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு வந்து 2 வழிமுறை வந்து சொல்லித்தர போகிறேன். அதனால் உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை பண தேவை இருக்கிற யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். அதே போல் இப்போ உடனடியாக எனக்கு பணம் வந்து தேவைப்படுது, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லை இன்றைக்கி கடன் வந்து கேட்கறதுக்காக வந்துடுவாங்க, அவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக திருப்பி கொடுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும் அப்படின்னு வேறு ஏதாவது எமர்ஜென்சியாக உங்களுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு இன்றைக்கே கிடைச்சாகணும்னு நினச்சிங்கனாலும் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் பண்ணலாம். இது செய்வதற்கு எந்த ஒரு நேரம் காலமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. சரி, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு குழப்பிக்க கூடாது. உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் நல்ல டீப் பிரீத் எடுக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் வந்து குடிக்கலாம். முதல் மெத்தடு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் தேவைப்படுது. பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது. மேலும் பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. மேலும் இப்போ நம்ம எழுத போகிற இந்த நம்பரையும் பச்சை நிற பேனா கொண்டு எழுதும்போது ஃபாஸ்டான ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. இப்போ உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ச்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நீங்கள் 520 அந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. அதே போல் கீழே மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, இங்கே வந்துட்டு நீங்கள் 897 அப்படின்ட்டு எழுதிக்கோங்க. ரெண்டையும் தனித்தனியாக நான் எங்கே சொன்னேனோ அந்த இடத்துல வந்து எழுதுங்க. இதை எழுதி முடித்த கையோட இந்த நம்பரை எவ்வளவு முறை படிக்க முடியுமோ அவ்வளவு முறை வந்து படிங்க. அதன் பிறகு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்களே மனதுக்குள்ளே ஒரு இமேஜின் வந்து கொண்டு வந்துக்கோங்க. நிறைய பணம் உங்களை தேடி வர மாதிரியும் உங்களோட எமர்ஜென்சிக்கு பணம் கிடைச்ச மாதிரியும் கற்பனை பண்ணி பாருங்க. அப்போ இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து பரவும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் திரும்பவும் ஒரு முறை நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நாள் முழுமையுமே இந்த நம்பர் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இன்னொரு மெத்தடு வந்து சொல்லித்தரேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இது குடிக்கிற தண்ணீராக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ வாட்டர் பாட்டில் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பாட்டில் தண்ணீரையை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இதுக்கு கண்ணாடி டம்ளராக தான் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் எந்த ரூல்ஸுமே கிடையாது. வீட்டில் இருக்கிற சில்வரையே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, டம்ளரில் தண்ணீர் வச்சிருக்கிறவங்க உங்களுடைய வலது கையில் இண்டெக்ஸ் ஃபிங்கர், பாயிண்டிங் ஃபிங்கர், அதாவது ஆள்காட்டி விரல்னு சொல்லும் இல்லையா, அந்த விரலால் இந்த தண்ணீரில் 520897 அப்படிங்கிற நம்பரை தண்ணீர்லேயே வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதுறதுக்கு முன்னாடி கையை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு அதன் பிறகு தண்ணீருக்குள்ளே விரலை விட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு அப்படியே உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து உடனடியாக தேவைப்படுதோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரை கையில் வச்சுக்கிட்டே கேளுங்க. எனக்கு 2 லட்சம் பணம் வேண்டும், 5 லட்சம் பணம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எவ்வளோ பணம் வேணுமோ அதை வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த தண்ணீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. டபக்குன்ட்டு வந்து ஊற்றிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிப் பண்ணி குடிங்க. அடுத்து பாட்டிலை யூஸ் பண்ணுறவங்க ஒரு பேப்பரில் இந்த 520 அப்படிங்கிற நம்பரையும் 897ங்கிற நம்பரையும் எழுதி அதை வந்து அந்த பாட்டிலினுடைய வெளிப்புறத்தில் ஒட்டி அதன் பிறகு நான் சொன்ன மாதிரியே 2 லட்சம் பணம் வேணும், 3 லட்சம் பணம் வேண்டும்னு சொல்லிட்டு அந்த தண்ணீரை வந்து குடிங்க. இப்படி பேப்பர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த க்ரீன் கலரு ஸ்கெட்ச் பென்சில் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்கெட்சை கொண்டு பாட்டிலினுடைய அந்த வெளிப்புறத்துலேயே இந்த நம்பரை நீங்கள் எழுதிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் அந்த பாட்டிலில் தண்ணீர் குறைய குறைய நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுட்டு இந்த நம்பரை எழுதி எழுதி இன்றைக்கி நாள் முழுவதும் வந்து குடிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய பண தேவை அப்படிங்கிறது நிச்சயம் வந்து பூர்த்தியாகும். வெறும் தண்ணீரும் ஒரு பேனாவும் வச்சு செய்யக்கூடிய எளிய இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.